ரத்தின டாட்டா RATAN TATA இந்திய தொழில் உலகின் முக்கியமானவராகவும் முன்னணி தொழிலதிபராகவும் சமூக நலவளர்ச்சிக்கு பெரிதும் பிரபலமாகவும் அறியப்படுகிறார். அவர் டாடா குழுமத்தின் டாடா குரூப் முன்னாள் தலைவர் ஆவார். பிறப்பு மற்றும் குடும்பம்: டிசம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு, இந்தியா. தந்தை நவல் ஹோர்முஸ்ஜி டாட்டா, தாய் சோனு டாட்டா. குடும்பம்: ஜம்செட்ஜி டாட்டாவின் குடும்ப உறுப்பினர். ரத்தின டாட்டாவின் பெற்றோர் சிறுவயதிலேயே விவாகரத்து ஆனதால், அவரை அவரது பாட்டி நவஜ்பாய் டாட்டா வளர்த்தார். கல்வி: கேம்பியன் பள்ளி, மும்பை. பள்ளிக்கல்வி கதட்ரல் அண்ட் ஜான் கான்னன் பள்ளி, மும்பை. மேல்நிலை பள்ளிக்கல்வி கோர்னெல் பல்கலைக்கழகம், யுஎஸ்ஏ. ஆலிய பொறியியல் Architecture and Structural Engineering, Harvard Business School, U S A. மேலாண்மை பயிற்சி. தொழில் வாழ்க்கை: ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று டாடா குழுமத்தில் ஒரு சாதாரண பணியாளராக தனது பயணத்தை தொடங்கினார். பத்தொன்பது பத்து எழுபதுகள் முதல் பத்தொன்பது எண்பதுகள் வரை பல்வேறு நிறுவனங்களில் மேலாண்மை பொறுப்புகளை ஏற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று ஜே ஆர் டி தாதா அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு டாடா குரூப்பின் தலைவரானார். முக்கிய சாதனைகள்: டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் டிசிஎஸ் ஐடியை மேம்படுத்தி உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனமாக உருவாக்கினார். டாடா மோட்டார்ஸ் இண்டிகா மற்றும் நானோ, இந்தியாவின் முதல் சொந்தமாக உருவாக்கப்பட்ட கார் டாடா இண்டிகாவையும் உலகின் மிகக் குறைந்த விலையுள்ள காரான டாடா நானோவையும் அறிமுகப்படுத்தினார். டாடா ஸ்டீல் கோரஸ் அக்விசிஷன், இரண்டாயிரத்தி ஏழில் கோரஸ் குரூப்பை வாங்கி டாடா ஸ்டீலை உலகின் முன்னணி உலோக நிறுவனமாக உயர்த்தினார். Tata Tea Tetley acquisition, Tata Group டெட்லியை வாங்கி உலகளவில் முக்கியமான தேயிலை நிறுவனமாக மாற்றியது. Tata Group Jaguar and Land Rover acquisition, இரண்டாயிரத்து எட்டில் ஜாக்வார் லேண்ட் ரோவர் ஜேஎல்ஆர் ஐ வாங்கி டாடா மோட்டார்ஸை உலகளாவிய நிறுவனமாக உயர்த்தினார். சமூக சேவை மற்றும் அடையாளங்கள்: டாடா ட்ரஸ்ட்ஸ் கல்வி, மருத்துவம், ஆராய்ச்சி போன்ற சமூக நலத்திட்டங்களில் பங்கு பெற்றார். பில் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் பவுண்டேஷனுடன் இணைந்து பல நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். டாடா ஸ்காலர்ஷிப் ஹார்வர்ட், கார்னெல் போன்ற பல முன்னணி பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கு உதவியாக வழங்கப்படும். பட்டங்கள் மற்றும் விருதுகள்: பத்மா பூஷன் இரண்டாயிரம், இந்தியாவின் மூன்றாவது உயரிய குடியியல் விருது. பத்ம விபூஷன் இரண்டாயிரத்து எட்டு, இந்தியாவின் இரண்டாவது உயரிய குடியியல் விருது.
Knight Grand Cross, United Kingdom, பிரிட்டனின் உயரிய விருது. தனிப்பட்ட வாழ்க்கை ரத்தின டாட்டா திருமணம் செய்யவில்லை. அவர் தனது வாழ்க்கையை முழுமையாக தொழிலிலும் சமூக நலத்திட்டங்களிலும் செலவழித்தார். தற்கால வாழ்க்கை இரண்டாயிரத்து பன்னிரண்டில் சிரஸ் மிஸ்ட்ரி அவரிடம் டாடா குரூப் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு அவர் டாடா ட்ரஸ்ட் மற்றும் பல சமூக நலத்திட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார். முடிவுரை ரத்தின டாட்டா ஒரு தொழிலதிபர் மட்டுமல்ல, அவர் இந்தியாவின் முன்னணி தொழில்துறைக்கு ஒரு முக்கியமான வழிகாட்டி. அவர் சமூக சேவைக்கும் தொழில்துறைக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்.
Hello viewers, this video sponsored by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட், மளிகை பொருட்கள் எல்லாம் தரமான ரேட்டுக்கு தரமான குவாலிட்டியில் டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும்.